Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் அருகே தனியார் பள்ளி வேன் தலைகுப்புற கவிழ்ந்ததில் 16 மாணவர்கள் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அரவிந்தனிடம் கேட்போம். அரவிந்தன், அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸ்கூல் குழந்தைங்க போயிருக்க வேன் அது தலைக்குப்புற கவிழ்ந்திருக்கு. இப்பொழுது குழந்தைகள் எங்கே சிகிச்சை பெற்று வருகிறார்கள்? இந்த சம்பவம் எப்படி நடந்தது? குழந்தைகளுடைய உடல் நலம் எப்படி இருக்கிறது?
கள்ளக்குறிச்சி அருகே உள்ளது, கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ளது தாகந்தீர்த்தபுரம். இந்த தாகந்தீர்த்தபுரம் கிராமத்தில் வந்து தனியார் பள்ளி இயங்கிட்டு இருக்கு. இந்த இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமே தனியார் பள்ளிகளும் அரசு பள்ளிகளும் விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில இன்னைக்கு வந்து இந்த தனியார் பள்ளி இயங்கி இருக்கு. இந்த சிறப்பு வகுப்பு முடித்து விட்டு தனியார் பள்ளியில வந்து ஒரு 33 மாணவர்களோட வந்து இந்த பேருந்து வந்து தனியார் பள்ளி அங்கிருந்து கிளம்பி இருக்கு. அங்கிருந்து கிளம்பி குரால் பிரிவு சாலையை கடந்து சின்னசேலம் சாலைக்கு வளையும் பொழுது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டிலிருந்து இந்த பேருந்து தலைகுப்புற கவிழ்ந்து அங்க சாலையோரம் உள்ள ஒரு பெயர் பலகைகளை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த பேருந்துல பயணித்த 33 மாணவர்களை ஒரு மாணவனுக்கு 12ஆம் வகுப்பு மாணவனுக்கு கை துண்டிப்பு ஏற்படுறவர்களுக்கு காயம் ஏற்பட்டு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு கோவை தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டு வருகிறார். மேலும் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு 3 பேருக்கு வந்து பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. ஒரு 13க்கும் மேற்பட்டோர் பாத்தீங்கன்னா லேசான காயங்களும் சிகிச்சை பெற்று வருகின்றாங்க. ஒரு 10 பேர் வந்து லேசான காயம் இருந்தாலும் அவ்வளவு காயம் ஏற்பட்டாலும் அவங்களோட பெற்றோருக்கு வந்து அழைத்து சென்று கொண்டு விட்டாங்க. மேலும் இந்த விபத்து இந்த பகுதியில் நடந்தனால இங்க பொதுமக்களும் பெற்றோர்களும் அதிகம் கூடியதால பெரும் பரபரப்பு ஏற்படுத்திருக்கு. மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவமாக கீழ்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றாங்க. தலைமறைவாக ஓட்டுநர் தேடி வராங்க. இது சம்பந்தமாக பள்ளியின் தாளாளரை விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து சென்றதாக ஒரு தகவலை தெரிவித்திருக்காங்க. மேலும் இந்த மாதிரி விடுமுறை விடப்பட்ட நாட்களில் தனியார் பள்ளி இயங்குவது பெரும் கேள்விக்குறியாகுது. மாவட்ட கல்வித்துறை அதிகாரி வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு பெற்றோர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. மேலும் இந்த விபத்தானது விடுமுறை விட நாளில் விபத்தானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. விபத்துக்குள்ளான அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அரவிந்தன். கள்ளக்குறிச்சியில் சின்ன சேலம் பகுதியில் ஏற்பட்டிருக்கும் விபத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கே ஒரு மாணவனுக்கு கை துண்டிக்கப்பட்டுள்ளது என்ற சோகமான செய்தியும் எமது செய்தியாளர் பதிவு செய்ய கேட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.